بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. يا حي يا قيوم بك أستغيث، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، ربي زدني علما. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல இந்நிகழ்ச்சியை பல தியாகங்களுக்கு மத்தியில் தங்களுடைய வேலைப்பளுக்கள், அதே போல இன்னொரு அண்ண சில வேலைகளுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை அல்லாஹுக்காக தூய்மையான எண்ணத்துடன் நடாத்தி வருகின்ற இக்குழுவினருக்கு என்றென்றும் அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, கண்ணியத்துக்குரியவர்களே, படிப்பதற்கான சூழல் அமைவது இறைவனுடைய மிக பெரியதொரு அருளாக காணப்படுகிறது. அதாவது படிக்கின்ற சூழல், இல்முடைய மஜ்லிசுகள் சாதாரணமாக அனைத்து மனிதர்களுக்கும் கிடைத்து விடாது. ஏனென்றால் அதுக்குரிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அல்லாஹு தாலா தான் ஏற்படுத்துகின்றான். இது அல்லாஹுடைய ஒரு அருளாகவும், அதே போல இப்படியான மஜ்லிசுகளில், அதாவது இஸ்லாமிய அறிவுகளை தேடுகின்ற மஜ்லிசுகளில் நாம் அமர்வது, கலந்து கொள்வது எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு காரணமாகவும் அமைகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய இன்றைய தலைப்பானது மாற்றத்துக்கான சில வழிமுறைகள். அதாவது எம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டுமென்றால் என்னென்ன வழிமுறைகளை, எவ்வாறெல்லாம் நாம் எம்மை பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். அதனை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்திவிட்டு ஆரம்பிக்கலாம் என நினைக்கிறேன். அதாவது நாம் இருக்கின்ற இந்த காலப்பகுதி ரமலானுக்கு முன்னால் உள்ள மாதம்தான் ஷாபான். ஷாபானுடைய அரைவாசி சென்று அரைப்பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது இன்று ஷாபான் 15வது நாளில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோட்டிருக்கின்றார்கள். அதே போல ஏனைய இபாதத்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் காட்டியுள்ளார்கள். அதே போல சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்கள், பின்னால் வந்த அறிஞர்கள் என்றெல்லாம் இந்த இஸ்லாமிய உம்மத்தின் தலைவர்களாக வழிகாட்டிகளாக இருந்த அனைவரும் இந்த ஷாபான் மாதத்தில் இபாதத் விடயத்தில் ஆர்வம் காட்டியிருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை எம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த மாதத்தில் நாமும் எம்முடைய இபாதத்களை அதிகம் அதிகமாக செய்து ரமலானுக்காக நாம் தயாராக வேண்டும். இந்த ஷாபான் மாதம் என்பது உதாரணமாக செல்ல போனால், நாம் ஃபர்லான தொழுகையை தொழுவதற்கு முன்னர் சுன்னத்தான தொழுகைகளை தொழுதோ அந்த ஃபர்லான தொழுகைக்காக தயாராகின்றோம். அதாவது ஒருவர் போன போக்கிலே ஃபர்லான தொழுகையை தொழுதால் சில நேரம் அவரிடம் தடுமாற்றங்கள், அதே போல அப்படி அந்த வந்த வேகத்தில் தொழுவார். இவ்வாறு இந்த ஹுஷு என்கின்ற ஒரு இரையச்சம் அந்த தொழுகையில் இல்லாமல் இருக்கும் சில நேரங்களில். ஆகையால் சுன்னத்தான தொழுகைகளை தொழுதுவிட்டு இப்படியான ஃபர்லான தொழுகைகளுக்கு வருகின்ற பொழுது அவருடைய மனம் ஆறுதல் அடைந்து ஹுஷுவுடன் தொழக்கூடிய ஒரு நிலை காணப்படும். அந்த வகையில் இந்த ரமலான் மாதத்தை நாம், அதாவது ரமலான் ஆரம்பித்ததன் பின்னர் எம்முடைய நோன்புகளை ஆரம்பிக்காமல் ஷாபான் மாதத்திலிருந்து சுன்னத்தான நோன்புகளை நாம் நோற்றுவிட்டு நல்லதோர் மனதுடன் நல்லதோர் தயார் நிலையுடன் நாம் ரமலானுடைய நோன்புகளை நோக்கின்ற பொழுதோ அது ஆரோக்கியமிக்கதாக காணப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக நாம் இபாதத் விடயத்தில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்கின்ற விடயத்தை நாம் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துகிறேன். அதே போல இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை தினங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகம் அதிகமாக ஸலவாத் கூற வேண்டும். அதே போல சூரா கஹ்வினை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தையும் ஞாபகப்படுத்தியவனாக எம்முடைய தலைப்புக்குள் நுழையலாம் என நினைக்கிறேன்.
மாற்றம் என்பது நாம் ஒவ்வொருவரும் எம்முடைய சிந்தனையில் நொடிக்கு நொடி நாம் நினைத்து கொண்டிருப்பது, அதே போல முயற்சி செய்து கொண்டிருப்பது இந்த மாற்றத்துக்காகத்தான் என்பதை நாம் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், சில மக்கள் அதாவது மார்க்க ரீதியான மாற்றங்களை முயற்சி செய்வார்கள். அதே போல இன்னும் சில மக்கள் பொருளாதார ரீதியான மாற்றங்களை முயற்சி செய்வார்கள். இன்னும் சில மக்கள் அவர்களுடைய துறைகளுக்கு ஏற்ற வகையில் ஏதோ நாம் இருந்த நிலையிலிருந்து இன்னும் ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும் என்று ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். இது மனிதர்களுடைய ஒரு இயல்பாகும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், இன்றைக்கு 1000 ரியால் சம்பளம் இருக்கின்ற ஒருவர் நான் எவ்வாறு 1500 ரியால் வரைக்கும் செல்லலாம், 2000 ரியால் வரைக்கும் செல்லலாம், இப்படி ஒவ்வொருவரும் அவருடைய நிலையிலிருந்து இன்னும் ஒரு படி உசர்ந்து நாம் உயர்ந்து செல்ல வேண்டும் என்று ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மார்க்க ரீதியாக தொழாத மக்கள் நாம் எம்முடைய நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி எவ்வாறு தொழுகையாளிகளாக மாறலாம், அதே போல நோன்பு நோட்காத மக்கள் எவ்வாறு நாம் நோன்பு நோட்கலாம், அதே போல கெட்ட செயற்பாடுகளில் இஸ்லாத்துக்கு முரணான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற மக்கள் நாம் இறைவனுக்கு கட்டுப்பட்ட மக்களாக எவ்வாறு மாறலாம் என்றெல்லாம் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு அவர்களுடைய முயற்சியில் அருள் புரிய வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் யாராக இருந்தாலும், அது சிறுவர்களாக இருக்கலாம் அல்லது பெரியவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ரமலானுடைய மாதத்தில் அதாவது என்னுடைய நிலையில் நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அதிகமானவர்கள் முயற்சி செய்வது ஓர் இயல்பான விடயமாகவே காணப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்றால், புத்தி தெரிந்ததிலிருந்து மரணிக்கின்ற வரைக்கும் ரமலான் மாதம் வந்துவிட்டால் நான் எவ்வாறு என்னில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம், அதாவது இந்த ரமலான் வருகிறது, நான் அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும், அதே போல இரவு வணக்கங்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும், அதே போல குர்ஆனை பூரணமாக ஓதி முடிக்க வேண்டும் என்றெல்லாம் சிலர் மனதில் எண்ணி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பது ஓர் இயல்பான காரியமாக காணப்படுகின்றது. இது அனைத்து மக்களுக்கு மத்தியில் பொதுவானதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் இந்த முயற்சியில் சில மக்கள் வெற்றி பெறுகிறார்கள், அதே போல சில மக்கள் தோல்வி அடைகின்றார்கள். உண்மையிலேயே ரமலானுடைய ஆரம்ப கட்டத்தில், அதாவது நோன்பு 1, 2, 3 இப்படியான இந்த காலப்பகுதியில் யாராக இருந்தாலும் இபாதத் விடயங்களில் அதிகம் ஆர்வம் காட்டுவதை எம்மால் பார்க்க முடிகிறது, உணர முடிகிறது. அதே போல நோன்புகள் அவ்வாறே செல்லுகின்ற பொழுது 10 நோன்பு, 15 நோன்பு, 20 நோன்பு அப்படி செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய இபாதத் விடயத்தில் ஆர்வம் குறைந்து சோம்பேறிகளாக மாறுவதை காண்கிறோம். அந்த இடத்தில் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நோன்பில் அரைவாசி போய்விட்டது, எனவே எதிர்வருகின்ற ரமலான் நான் இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும், எதிர்வருகின்ற ரமலான் எம்முடைய மரணமாக கூட இருக்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வாறு நாம் மாற்றத்திற்காக எடுக்கின்ற முயற்சிகள், அதே போல மாற்றத்துக்காக நாம் எடுக்கின்ற காலட்டுகள் எல்லாம் அல்லாஹு தாலாவால் அங்கீகரிக்கப்பட்டு அது வெற்றி அளிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இடத்தில் நாம் பார்க்க இருப்பது, ஒரு மனிதன் மார்க்க ரீதியாக தன்னை எவ்வாறு மாற்றிக்கொள்ளலாம் என்கின்ற விடயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்த இடத்தில் நாம் குறிப்பாக ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். பொருளாதாரம் ரீதியான மனிதர்களுடைய முயற்சி, அதே போல மார்க்க ரீதியாக மனிதர்களுடைய முயற்சி என்கின்ற வகையில் பொருளாதாரம் ரீதியாக என்ன செய்யலாம், மனிதர்கள் முயற்சி செய்யலாம், தங்களை அபிவிருத்தி செய்யலாம், அது மார்க்கத்தில் தடையல்ல. ஆனால் அவர்களுடைய அந்த முயற்சி மார்க்கத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது. இப்போ ஒருவர் பொருளாதாரத்தை தேடுகின்ற அந்த பிஸியில மார்க்க ரீதியான சில காரியங்களை செய்வதில் அவர் பின்வாங்க கூடாது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா.
உங்களுடைய பொருளாதாரம், அதே போல உங்களுடைய பிள்ளைகள், இவையெல்லாம் இறைவனை ஞாபகப்படுத்துவதிலிருந்து பராமுகமாக ஆக்க வேண்டாம். கண்ணியத்துக்குரியவர்களே, பொருளாதாரம், எம்முடைய குடும்பம் எதுவாக இருந்தாலும் மார்க்கத்துக்கு முட்டுக்கட்டையாக, மார்க்கத்துக்கு தடையாக அமையாதவாறு இருந்தால் அதில் எவ்விதமான பிரச்சனையும் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, மார்க்க ரீதியாக நாம் எம்மை வளர்த்து கொள்ளுகின்ற பொழுதுதான் மன அமைதி என்கின்ற ஓர் விஷயம் எமக்கு கிடைக்கிறது. இன்று அதிகமான மக்கள் அவர்களிடம் பேசுகின்ற பொழுது சும்மா நோமலா அவங்ககிட்ட பேசினாலே விளங்கும், நிம்மதி இல்லை, ரிலாக்ஸ் இல்லை, டைம் இல்லை, இப்படிங்கிற சில கம்ப்ளைண்ட்ஸை எனி டைம் சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன இவங்களோட பிரச்சனைன்னு பார்க்கின்ற சந்தர்ப்பத்துல அவங்க மார்க்கத்தோடு தொடர்பு இல்லாம இருக்கிறது. அப்படி மார்க்கத்தோடு தொடர்பாக இருந்தாலும் அதில் அவர்கள் ஆர்வம் காட்டாமல் ஏதோ செய்ய வேண்டும் என்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருந்தால் உண்மையிலேயே மனதிற்கு ஆறுதல் கிடைக்காது. அல்லாஹு தாலா சூரா அர்-ராத் 28வது வசனத்தில் கூறி காட்டுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது மூலம்தான் உள்ளம் அமைதி பெறுகின்றது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் எம்மை மார்க்க ரீதியாக வளர்த்து கொள்ளுகின்ற பொழுது, இறைவனை அதிகம் அதிகமாக ஞாபகப்படுத்துகின்ற பொழுது எம்முடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றது. அதே போல எம்மை நாம் மார்க்க ரீதியாக மாற்ற முயல்கின்ற பொழுது ஆரம்பமாக நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம்தான் அவர் மனதால் நினைக்கணும். அதாவது நான் மாறணும் என்று அவர் என்ன செய்யணும், நினைக்கணும். சிலரிடம் உண்மையிலேயே மாற வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும், நான் இவரை போல ஆகணும், நான் இவரை போல தொழணும், நான் இவரை போல நோன்பு பிடிக்கணும், நான் இவரை போல குர்ஆன் பாடமாக்கணும், நான் இவரை போல இபாதத் செய்யணும் அப்படின்றெல்லாம் சிலரிடம் ஆசை இருந்தாலும் அவங்க மாறணும் என்று அவங்க என்ன செய்யறல, நினைக்கிறல. அப்ப இது பெரியதோர் பிரச்சனையாக காணப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்றால், உண்மையிலேயே சில துவாக்கள் இருக்கின்றது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மனிதர்களை மாற்றக்கூடிய சில துவாக்கள். அதே போல சில அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள், அதாவது மார்க்க அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த மஜ்லிசுகளில் அவர்கள் கலந்து கொள்கின்ற பொழுது உண்மையில் அவர்களிடம் ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல யூடியூப், ஃபேஸ்புக் இப்படியான தளங்களில் சில வீடியோஸை பார்க்கின்ற பொழுது, அதாவது பயான் நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அவர்களிடம் மாற்றம் ஏற்படும். ஆனால் அதனை பார்ப்பதற்கு சிலர் பயப்படுகிறார்கள், அதாவது பார்ப்பதற்கு விருப்பமில்லை. ஓர் மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதனை புறக்கணிப்பது. அதே போல யூடியூபில் ஒரு வீடியோ வந்தாலும் அதனை அப்படியே தள்ளிவிட்டு அடுத்த வீடியோவை பார்ப்பது. அதே போல இப்படியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற பொழுது ஒரு துவா இருக்குமானால் அதனை மனசார ஓதுவதற்கு சிலர் கவலைப்படுகிறார்கள். காரணம் என்னென்றா, இப்ப நான் இதை கேட்டால், இந்த பயான கேட்டால் அல்லது இந்த துவாவை ஓதினால் உண்மையிலேயே இஹ்லாசான நீயத்தோடு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நான் இருக்கின்ற நிலைமையிலிருந்து உண்மையிலேயே நான் மாறிவிடுவேன் என்று சிலர் கவலைப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு கூறப்போனால், ஒருவர் தொழில் செய்து கொண்டிருக்கிறார். தொழில் செய்யும் பொழுது அவருக்கு நிறைய இன்கம் வரலாம் அந்த தொழிலில். ஆனால் ஹலால் ஹராம் விஷயத்தில் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால், பிரச்சனை இருப்பது அவருக்கு விளங்குது, ஆனால் அவர் அதிலிருந்து விடுபட்டு வருவதற்கு தயங்குகிறார், கவலைப்படுகிறார். காரணம் என்னென்றா, அந்த நிலையிலிருந்து இஞ்சால வந்த என்ன அவருடைய இன்கம் குறையும். அதே போல சில சோதனைகள் ஏற்படும். அதே போல சில நண்பர்களை வைத்து கொண்டிருப்பவர்கள் இந்த பயான கேட்டால் உண்மையிலேயே இவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நாம் விட வேண்டி வரும் என்பதனால் சிலர் அதிலிருந்து புறக்கணிக்கிறார்கள். அதை கேட்காம விடுறது, அதே போல அதை அப்படியே கடந்து செல்றது, இவ்வாறு இருக்கிறார்கள். ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, மாற வேண்டும் என்றால் முதலில் நாம் உறுதியாக எம்முடைய மனதில் என்ன வேண்டும், நான் மாற வேண்டும், இன்றையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நான் அதிகமாக படிக்க வேண்டும், நான் அதிகமாக இல்முடைய மஜ்லிசுகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மனதால் நினைக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அவராகவே ஓர் முயற்சி எடுத்து மாறாத வரைக்கும் அவரில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்பது சாத்தியமில்லாத ஒன்று. எம்முடைய மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மாறணும் என்று நினைச்சா அப்படியே ஒட்டோவாங்க என்ன செய்யணும், மாறணும், எந்த கஷ்டமும் இல்லாமல், எந்த விதமான நஷ்டமும் இல்லாமல் அப்படியே இருந்த மாதிரியே அப்படியே மாறணும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மையிலேயே சாத்தியமற்றது. ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அனைவரும் அறிந்த விடயம் சோதனைகள், அதே போல நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், எம்மில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் மாற வேண்டும் என்று சில இளைஞர்கள் சினிமாவிலிருந்து என்ன செய்கிறார்கள், தங்களை தூரமாக்கிக் கொள்கிறார்கள். அதே போல சிலர்கள் கோபப்படுவார்கள். அப்ப இன்றையிலிருந்து நான் கோபப்படுறலன்னு சிலர் முடிவெடுக்காங்க. அதே போல சில மக்கள் சாராயம் குடிக்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள். அப்ப இன்றையிலிருந்து நான் சாராயம் குடிக்கிறல, இன்ஷா அல்லாஹ் நான் மாற வேண்டும் என்று சிலர் முடிவெடுக்கிறார்கள். ஆனால் முடிவெடுத்து விட்டு புதிதாக சினிமாவில் ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகின்ற பொழுது அதனை பார்க்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. அதே போல ஏதாவது ஒரு சர்ச்சையான சம்பவங்கள் ஏதாவது ஒன்று நடைபெறுகின்ற பொழுது கோபப்படுகின்ற நிலைமைகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு மிகப்பெரிய காரணம் ஷைத்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, முஜாஹதத்துன் நஃப்ஸ், அதாவது நாம் எம்முடைய உள்ளத்தோடு போராடாமல் எம்மில் எந்த விதமான மாற்றத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று மாற்றம் என்றால் அது இலகுவாக நடக்கும், அதாவது இலகுவாக நடக்க வேண்டும் என்று சிலர் எதிர்பார்க்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், உதாரணத்துக்கு இலகுவாக சுபஹ் தொழுகையை நிறைவேற்றுவது எப்படி என்ற தலைப்பில் ஒரு செய்தி வந்தால் அதனை உடனடியாக சிலர் பார்ப்பார்கள். அதே போல இலகுவாக கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி என்ற தலைப்பில் ஒரு சீடி வந்தால் அதனை உடனடியாக பார்ப்பார்கள். அதே போல இலகுவாக சினிமாவிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்ற ஓர் தலைப்பில் வந்தால் அதனை உடனடியாக பார்க்கிறார்கள். என்ன நினைச்சு பார்க்கிறாங்கண்டா, இதுல புதுசா ஏதாவது லேசான வழிகள் மௌலை செல்லிருப்பாரோ என்கின்ற எண்ணத்தில் பார்க்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எதுவாக இருந்தாலும் மார்க்கத்தில் உள்ள வழிகாட்டுதல்கள் தான் செய்ய முடியும். அந்த வீடியோக்களை பார்த்துவிட்டு என்ன கூறுகிறார்கள், இதெல்லாம் நாங்க எப்பவே செஞ்சு பார்த்தாச்சு, ஆனா எந்த விதமான பிரயோசனமும் இல்லை என்று சொல்லி அதிலிருந்து விலகி கொள்ளுகின்ற மக்களை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, மாற்றம் என்பது முஜாஹதத்து நஃப்ஸ், அதாவது எம்முடைய உள்ளத்தோடு நாம் போராடாமல், உள போராட்டம் இல்லாமல் நடைபெறாது என்கின்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வாறு நாம் உள போராட்டத்தின் மூலம் நாம் ட்ரை பண்ணி ஒரு விடயத்திலிருந்து மாற முற்படுகின்ற பொழுதோ ஒரு சில நாட்களுக்கு, ஒரு 3 நாள் 4 நாள் அப்படி அந்த ஒரு சில நாட்களுக்கு அவர் அந்த மாற நினைச்சது அப்படி என்ன நல்ல முறையில நடக்கிறத பார்க்கும். இது ஷைத்தானுடைய தந்திரங்களில் ஒன்று. கண்ணியத்துக்குரியவர்கள், நாம் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகில் ஷைத்தான் மிகப்பெரிய அறிவாளி. ஷைத்தானுக்கு பல திட்டங்கள் காணப்படுகிறது. ஷைத்தான் அதாவது மனிதனை எவ்வாறு வழிகெடுக்கலாம் என்பதனை அவன் நொடிக்கு நொடி சிந்திக்கின்ற ஓர் படைப்பினம். எனவே ஷைத்தானிடம் இருந்து நாம் அதிகம் அதிகமாக இறைவனிடம் பாதுகாப்பு தேட வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். சூர அங்கபூத் 69வது வசனம், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ, போராடி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வழிகளை திறந்து கொடுப்போம், நாங்கள் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவோம் என அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆகையால் ஆரம்பமாக நாம் எடுக்க வேண்டிய ஒரு முயற்சிதான் உளப்போராட்டம் என்பது. நாம் லேசாக ஒரு காரியத்திலிருந்து இன்னொரு காரியத்துக்கு, அதாவது ஓர் நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு லேசாக மாற முடியாது என்கின்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், நல்லவராக இருப்பவர் கெட்டவராக மாறுவதென்றாலும் கஷ்டம், கெட்டவராக இருக்கின்ற ஒருவர் நல்லவராக மாற வேண்டும் என்றாலும் இலகுவாக மாற முடியாது. சில போராட்டங்கள், சில கஷ்டங்களை அனுபவித்துத்தான் அவர் மாற வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. நல்லவராக இருக்கின்ற ஒருவர் திடீரென கொலைகாரனாக மாற வேண்டும் என்றால் அது சாத்தியமற்றது. அதே போல நல்லவராக இருக்கின்ற ஒருவர் திருட வேண்டும் என்றால் அது சாத்தியமற்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இதே போலதான் கெட்டவர்களாக இருக்கின்ற மக்கள் திடீரென மாற வேண்டும் என்றால் அது சாத்தியமற்றது. எனவே மாற்றம் என்பது படிப்படியாக நிகழக்கூடிய ஒன்று. அதில் நாம் அதிகம் அதிகமாக போராட்டம், அதாவது எம்முடைய உள்ளத்துடன் போராட வேண்டும். அதே போல ஷைத்தானுடைய தந்திரங்களுக்கு எதிராக நாம் அதிகம் அதிகமாக போராட வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், புரிந்து கொள்வதற்காக ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறேன். ஷைத்தானுடைய தந்திரங்கள் எந்த அளவுக்கு டேஞ்சர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், குர்ஆனில் உள்ள இரண்டு சூறாக்கள், சூரத்துல் ஃபலக், அதே போல சூரத்துன் நாஸ். சூரத்துல் ஃபலக்கை எடுத்துக்கொண்டால் அதில் நாம் இறைவனிடமிருந்து, அதாவது ஒரு முறை இறைவனை புகழ்ந்து விட்டு நான்கு விடயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். சூரத்துல் ஃபலக்கில் ஒரு தரம் இறைவனை புகழ்ந்துவிட்டு நான்கு விடயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். அதே போல சூரத்துன் நாஸை எடுத்துக்கொண்டால் மூன்று முறை இறைவனை புகழ்ந்துவிட்டு ஒரே ஒரு விடயத்திலிருந்து நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். அதுதான் ஷைத்தானுடைய வஸ்வாஸ். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஷைத்தானுடைய தந்திரங்கள், அவனுடைய வஸ்வாஸ், அவனுடைய திட்டங்கள், அதாவது ஷைத்தான் எம்மை காபிராக்கித்தான் அவன் நரகம் நுழைக்க வேண்டும் என்பதில்லை. எப்படியாவது ஏதாவது செய்து எம்மை அவன் நரகில் நுழைக்க திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பான் என்கின்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முஜாஹதத்துன் நஃப்ஸ் என்ற விடயத்தில் நாம் எம்முடைய நஃப்ஸோடு அதிகமாக போராட வேண்டும். அதே போல ஷைத்தானோடு அதிகமாக போராட வேண்டும். அதே போல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இரண்டாவது ஒரு வழிதான் பொறுமை. நாம் அதிகம் அதிகமாக எம்மை மாற்றிக்கொள்கின்ற விடயங்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். சிலர் கூறுவார்கள், பொறுமைக்கு எல்லை கிடையாது, பொறுமை என்பது ஒரு எல்லை வரைக்கும் தான், அதுக்கு அங்கால எல்லை இல்லை என்றெல்லாம் கூறுவார்கள். அது பொய். பொறுமைக்கு எல்லையே கிடையாது. அல்லாஹு தாலா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வமை யஸ்பிர், யார் பொறுமையாக இருப்பதற்கு முயற்சி செய்கிறாரோ அவரை அல்லாஹு தாலா பொறுமை உள்ளவராக மாற்றுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அதிகமாக பொறுமை உடையவர்களாக இருப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகின்ற பொழுது நிறைய சோதனைகள், நிறைய கஷ்டங்கள் எம்மை வந்தடையும். அந்த நேரத்தில் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை என்பது என்ன? அதாவது அல்லாஹு தாலா ஹராமாக்கிய விடயங்களை தவிர்ந்து, அதே போல எமக்கு செய்ய வேண்டும் என்று கடமையாக்கிய விடயங்களை செய்வது. அதாவது ஒரு விடயம் கிடைக்கும், ஆனால் இப்பொழுது கிடைக்காது. அதாவது இந்த உலகில் நாம் சில விஷயங்களை தவிர்ந்து கொண்டால் அது நாளை மறுமை நாளில் கிடைக்கும். அதுக்காக நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப். அதாவது கூலிகள் பூரணமாக வழங்கப்படுவது, நிறைவாக கொடுக்கப்படுவது பொறுமையாளிகளுக்குத்தான். எனவே நாம் பொறுமை கொள்கின்ற விடயத்தில் கஞ்சப்படாமல் நாம் எவ்வளவு முடியுமோ, அதாவது இறுதி வரைக்கும் பொறுமையாக இருந்து எம்மில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய சூழல், அதே போல நண்பர்கள், கெட்ட சூழல், கெட்ட நண்பர்கள் இருந்தால் அதிலிருந்து எம்மை பாதுகாத்து ஓர் நல்லதொரு சூழல், நல்ல நண்பர்கள், மார்க்க அறிவுடைய மக்களோடு நாம் பழகுவதற்கு அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். அதே போல மாற்றத்துக்கு காலம், அதாவது ஒரு டைம் ஒன்று எடுக்கும். கெட்டவராக இருக்கின்ற ஒருவர் திருந்தி நாளைக்கு ஃபுல்லா நல்லவராக இருக்க வேண்டும் என்றால் அது உண்மையிலேயே சாத்தியமற்றது. ஏற்கனவே கூறியது போல மாற்றம் என்பது சில காலங்கள் எடுக்கும். அதாவது படிப்படியாக நிகழ்வதுதான் மாற்றம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, சிலர் நினைக்கிறார்கள், ஒரு 1 வீக் தொழுது விட்டு சிலர் நினைக்கிறார்கள் நான் மாறிவிட்டேன், என்னால் தொழ முடிகிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் பிறகு அவர்களை ஷைத்தான் வழிகெடுக்கக்கூடிய சில சம்பவங்களை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே மாற்றம் என்பது காலம் எடுக்கும். அதே போல முஜாஹதத்து நஃப்ஸ், அதே போல ஷைத்தானுடன் நாம் போராட வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. அதே போல நம்முடைய சூழல், நண்பர்கள், இவைகளை நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இவைகளை நாம் படிப்படியாக மேற்கொண்டு எம்மில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த விடயத்தில் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.